بسم الله الرحمن الرحيم.
இலங்கையிலே மிக அண்மையில் பார்லமன்ற கட்டிடத்தில், நாடாளுமன்ற கட்டிடத்திலே பெண்கள் செயல்பாட்டுக்கான வல வலையமைப்பு பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் ஷரின் சருக் என்று சொல்லக்கூடிய செரின் சரூர் என்று சொல் சரூர்
இந்த நாட்டின் யாப்புல பதினாறாவது சரத்து வந்து ப- பாரம்பரிய எழுதாத எழுதப்படாத சட்டங்களையும் ஆஹ், ஆஹ், வலியுறுத்தி அது வந்து இந்த நாட்டில் இருக்கிற பில் ஆஃப் ரைட்ஸ்ன்னு சொல்றது, அதாவது மனித உரிமைகளுக்கான அடிப்படை உரிமை சம்பந்தமாகவும் பெண் ஆண்கள் இந்த நாட்டில் இருக்கிற எல்லா குடிமகள் மகன் மகள் குடிமகனது சமத்துவம் பற்றியும் பேசுகிற அந்த ஆர்டிக்கல் பன்னெண்டையும் வலுவிழக்க செய்கிறபடியால இந்த ஆர்டிக்கல் பதினாறுன்றதை இந்த நாட்டின் யாப்புல இருந்து எடுத்து எல்லா மக்களுக்கும் அஹ், பொதுமக்களுக்கும் சமமான உரிமை அஹ், கிடைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இதில் வாதாடினாங்க. இது வந்து அஹ், முஸ்லிம்களுக்கு இருக்கிற விவாக விவாகரத்து தனியார் சட்டமானது முஸ்லிம் பெண்களை இரண்டாம் தர பட்சத்துக்கு தள்ளி விட்டிருக்குது. அஹ், அதாவது இந்த காசி கோர்ட் அமைப்பானது ஆணாதிக்கம் உள்ள ஒரு அமைப்பாகவும் ஆண்களுக்கு பல் திருமணம், சிறு வயது பெண்களது திருமணம், ஆம், பெண்களுக்கு அஹ், விவாகரத்து பெறுறதுல பாராபட்சம், அஹ், பெண்களுக்கு ப- பராமரிப்பு தெரி கெடுக்கிறதுல பாராபட்சம், இப்படி பல விதமான பாராபட்சங்கள் இந்த கோர்ட்ல நடந்து கொண்டிருக்குது.
செரின் சரூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதிநிதி வந்திருந்தார். அந்த பார்லமன்ற கட்டிட தொகுதிக்குள் கொஞ்சம் முஸ்லிம் பொம்பளைகள் இருக்கிறாங்க. இந்த பொம்பளைகளுக்கு அல்லாஹ்வுடைய லானத்தும் சாபமும் மிக விரைவில் இருக்குது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த பெண்ணுக்கு முஸ்லிம் என்றால் யார் என்று தெரியாது, குர்ஆன் என்றால் என்ன என்று தெரியாது, தலாக் என்றால் என்ன என்று தெரியாது, நிக்கா என்றால் என்ன என்று தெரியாது, அதே போன்று ஃபஸ்கு என்றால் என்ன என்று தெரியாது. இப்படிப்பட்ட சில பெண்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் இந்த நாட்டிலே உள்ள முஸ்லிம்களுக்கு எதிராக அந்நியவர்களுடைய காசை எடுத்துக்கொண்டு இந்த நாட்டிலே அந்நியவர்களுக்கு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் என்பதை மறந்துவிடக் கூடாது தோழர்களே. இதை உரைத்து சொல்ல வேண்டும். இதை கண்டிப்பாக இந்த நாட்டிலே உள்ள முஸ்லிம்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே அந்த ஷரின் சரூர் என்று சொல்லுகின்ற பெண் அவர் வந்து பார்லமன்ற கட்டிட தொகுதியிலே ஒரு பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகிறார். அதிலே மிக முக்கியமாக வாழைச்சனையைச் சேர்ந்த ருபைதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், முஸ்லிம் பெண், ஹிஜாபை அணிந்து கொண்டு, நான் கேட்கிறேன், உனக்கு ஹிஜாப் அணிவதற்கும் உனக்கு இஸ்லாத்தை இந்த உலகத்தில் சரியாக கற்று தர தவறியதினால் நான் இப்படியான ஒரு கோஷத்தை எழுப்புவதற்கு இந்த பெண்ணுக்கு வாழைச்சனையிலே உள்ள ஜம்மியத்துல் உலமா பொறுப்பாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணை கண்டு அந்த பெண்ணுக்கு தலாக் என்றால் என்ன, நிக்கா என்றால் என்ன என்று சொல்லுகின்ற சட்ட திட்டங்களை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. அந்த பெண் சொல்லுகின்ற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம்.
இதேவேளை பதிமூன்று வயதில் தமக்கு திருமணம் நடைபெற்றதால் தாம் பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுத்ததாக தெரிவித்த இந்த சந்திப்பில் பங்கேற்ற வாழைச்சேனையைச் சேர்ந்த நுவைதா என்ற இஸ்லாமிய பெண், இஸ்லாமிய திருமண சட்டம் பெண்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் வகையில் அமைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
பதிமூணு வயசுல புத்தகம் தூக்க வேண்டிய வயசுல திருமணத்தை முடிச்சு தந்து பிள்ளைகள் வளர்க்க இயலாத வயசுல வளர்க்க வேண்டிய சந்தர்ப்பத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த ஆண்களுடைய கொடூரமான உடலுறவு தன்மையை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத பாலியல் துன்புறுத்தத்துக்கு நாங்கள் வன்முறைக்குள்ள பாதிக்கப்படுறோம். இந்த இளம் வயது திருமணத்தால் நாங்கள் மனநிலை பாதிக்கப்படுறோம், உடல்நிலையாக பாதிக்கப்படுறோம். பிள்ளைகளை வளர்க்க இயலாமலுக்கு நாங்களே வளர்ந்து கொள்ள இயலாத சந்தர்ப்பத்தில் ஒரு கருவை சுமந்து முதல் தரத்திலே எனக்கு இரட்டை குழந்தைகளை நான் சுமக்க வேண்டியதாக இருந்துச்சு. பதிமூன்று வயசுல திருமணம் ஆனதுக்கு பிறகு அந்த பிள்ளைகளை என்ன உம்மான்னு சொல்ற டைமுக்கு எனக்கு ஒரு அருவருப்பாக காணப்படும். நான் புத்தகம் தூக்க வேண்டிய வயசுல ரெண்டு பிள்ளைகளையும் கையில சுமந்து என் கணவனை இழந்து அவரோட தேவைகளை என்னால பூர்த்தி செய்ய முடியாதாமன்னு சொல்லி அவர் வேற வேற பெண்களோட தொடர்பு வச்சு என் குடும்பங்கள் நான் அவரை வானான்னு சொன்னதுக்காண்டி என்னை தள்ளி வச்சுட்டாங்க. என் உறவினர்கள் யாருமே என்னை கவனிக்கிறது இல்லை.
பாருங்கள், அந்த பெண் சொல்கிறார், எனக்கு என்னுடைய உம்மாவும் வாப்பாவும் பதிமூணு வயசுல கல்யாணத்தை முடிச்சு தந்துட்டாங்க. நான் புத்தகம் தூக்குகிற வயதிலே நான் பிள்ளையை தூக்க நேர்ந்தது. நான் என்னை வளர்ப்பதா என்னுடைய பிள்ளையை வளர்ப்பதா என்று பெரியதொரு போராட்டத்துக்குள் நான் உள்ளாகினேன். எனக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக நிறையவே பிரச்சனை ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் ஆண்களின் கொடூரமான உடலுறவு என்று சொல்லுகின்ற அதனால் நான் பாதிக்கப்பட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் தடவையிலேயே இரண்டு பிள்ளைகளை பெத்தெடுத்து இவ்வளவு மோசமான ஒரு நிலைமைக்கு நான் ஆளாகி இருக்கிறேன் என்றால் இந்த முஸ்லிம்களுக்கான தனியான சட்டம் இந்த நாட்டுக்கு வேண்டாம். பதினாறாவது சட்டத்தை திருத்தி வேண்டும். இந்த நாட்டிலே உள்ள முஸ்லிம்களும் இந்த நாட்டிலே உள்ள ஏனைய மதத்தவர்களுக்கும் சமனான நீதி வேண்டும். முஸ்லிம்களுக்கான தனியான சட்டம் வேண்டாம் என்று இப்படிப்பட்ட ருபைதா என்று சொல்லக்கூடிய வாழைச்சேனையை சேர்ந்த ஒரு பெண் இன்றைக்கு ரெக்டாக வீடியோவுக்கு வந்து அந்த பேட்டி கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சோதரர்களே, உண்மையில் இந்த பெண்ணை பொறுத்த மட்டில் மார்க்கம் என்றால் என்ன என்று தெரியாது, உனக்கு முஸ்லீம் என்றால் என்ன என்று தெரியாது, ஈமான் என்றால் என்ன என்று தெரியாது, இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாது, தலாக் என்றால் என்ன என்று தெரியாது, நிக்கா என்றால் என்ன என்று தெரியாது. நீ எப்படி இந்த உலகத்தில் முஸ்லீமாக பிறந்திருக்கிறாயோ அதே போன்று இந்த உலகத்தில் இஸ்லாத்தை படிக்காமல் நீ வாழ்ந்து கொண்டிருப்பதினால் இன்றைக்கு இப்படிப்பட்ட சில கூட்டத்துக்கு பின்னால் நீங்கள் எல்லாம் கூலிக்கு மாரடிப்பதை போல தெரிகிறது. இது ஒன்று. அடுத்தது, புத்தளத்திலே உள்ள இந்த புத்தளத்திலே உள்ள ஜம்மியத்துல் உலமா இப்படிப்பட்ட பெண்களை அணுக வேண்டும். இந்த புத்தளத்திலே உள்ள உண்மையிலே சீர்திருத்தவாதியாக இருக்குகின்ற அத்துணை அமைப்புகளும் இப்படிப்பட்ட பெண்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஒன்று இஸ்லாத்தை தெளிவாக சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல் குர்ஆனை படிக்க வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்களை முடித்திருக்கின்ற மாப்பிள்ளைமார்கள் இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால், இந்த புத்தளத்திலே இருக்குகின்ற ஜுவைரியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும் அந்த நாடாளுமன்ற கட்டிட தொகுதியிலே நடந்த அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அவர் இந்த முஸ்லிம் தனியார் சட்டத்துக்கு எதிரான பேட்டி கொடுத்ததை நீங்கள் பார்க்கலாம். அவர்
இந்த சந்திப்பில் பங்கேற்ற மற்றுமொரு இஸ்லாமிய பெண்ணான ஜூவைரியா கருத்து வெளியிடுகையில், இஸ்லாமிய திருமண சட்டமானது ஆண்களுக்கு சாதகமானதாகவே அமைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
அந்த சட்டத்திலால பாதிக்கப்பட்ட உதாரணமாக ஒரு பெண் ஒரு கணவரால் இனிமே இல்லைன்னு வன்முறைக்கு உட்பட்டா அந்த பெண் வந்து காதி நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு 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 நிவாரணமும் பெற்றுக்கொள்ள இயலாத நிலை. அதாவது கணவன் தவறு செய்தாலும் தான் அவரை விட்டு விழ விலகுவதாக பசகு தலாக் என்ற முறையில விலகி வர ஒரு நிலைமை தான் இருக்க ஒழிய அதுக்கான நஷ்ட ஈடை பெற்றுக்கொண்டு விலகுற ஒரு பொறிமுறை வந்து இந்த முஸ்லீம் சட்டத்துக்கு ஊடாக இல்லை. அந்த இந்த சட்டத்தில இருந்து வெளியில வர வந்து ஏதாவது வழக்கு தாக்கல் செய்து நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்கு. என்னன்னா இந்த பரு பதினாறாவது திருத்த சட்டத்தின் ஊடாகத்தான் இந்த முஸ்லீம் பெண்கள் நிவாரணம் பெற்றுக்கொள்ள இயலாம இருக்கிறதால அந்த சட்டத்தை இல்லாமல் செய்யணும்ன்றதுக்காகவே இன்றைய நாங்க கருத்து தெரிவிக்கிறதுக்காக வந்து பார்லிமெண்ட்ல கலந்து கொண்டோம்.
சொல்கிறார், காலி நீதிமன்றம் வேண்டாம், காலி நீதிமன்றம் வேண்டாம். காலி நீதிமன்றம் என்பது ஆண்கள் ஆதிக்கத்தை கொண்டது, ஆண்களுக்கு மட்டும் பக்க சார்பாக இந்த நாட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுக்கான சரியான பொருளாதார உதவிகளை ஆண்களிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் தத்தளிக்கிறோம் என்று புத்தளத்தைச் சேர்ந்த ஜுவைரியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும் பார்லமன்ற கட்டுர தொகுதியிலே அந்த பெண்கள் கூட்டமைப்பு என்று சொல்லுகின்ற அந்த கூட்டமைப்புக்கு இந்த பத்துகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊத்துவதை போன்ற வார்த்தை வரி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் எல்லாம் காண கிடைக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த இரண்டு சகோதரிகளுக்கும் இந்த இலங்கையிலே வாழுகின்ற உலமாக்களும், இலங்கையிலே வாழுகின்ற சீர்திருத்த அமைப்புகளும், இலங்கையிலே வாழுகின்ற இயக்க போராளிகளும், இலங்கையிலே இருக்குகின்ற ஜமியத்துல் உலமாவும் ஒன்று. நீ முஸ்லிமாக இருக்க விரும்பினால் இந்த சட்ட திட்டங்களை பேணி நீ இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்ற வழிமுறைப்படி நீ வாழ வேண்டும். உனக்கு தலாக்கு தெரியாது, உனக்கு இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாது, உனக்கெல்லாம் மனித உரிமைகளும் உனக்கெல்லாம் காலி நீதிமன்றங்கள் என்றால் கசப்பாக தெரிகிறது. காரணம் நான் கேட்கிறேன், எந்த ஒரு பெண்ணுடைய விருப்பமும் இல்லாமல் இஸ்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கிறது தெரியுமா? அந்த பிள்ளை பருவ வயதை அடைந்து கொண்டால் மாத்திரம் திருமணம் முடிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய சட்டம் கிடையாது. இஸ்லாம் திருமணத்தை சொல்கிற போது நீங்கள் பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை ஆறு வயதிலே திருமணம் முடித்தார்கள். ஆனால் ஒன்பதாவது வயதிலே என்ன செய்தார்கள்? அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட்டார்கள். இந்த சகோதரிக்கு பதிமூணாவது வயசிலே உம்மாவும் வாப்பாவும் திருமணத்தை முடித்துக் கொடுத்தார்களாம். உம்மாவும் வாப்பாவும் திருமணத்தை முடித்துக் கொடுப்பதற்கு அவர்கள் விரும்பி உனக்கு உனக்கு வேண்டாம் என்று சொன்னால் அந்த திருமணம் செல்லுபடி ஆகாது. அதுதான் இஸ்லாமிய சட்டம். உனக்கு இஸ்லாத்துடைய சட்டத்திட்டம் என்ன என்று தெரியாது. ஆத்தார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், விதவைகளிடத்தில் கேளுங்கள், விருப்பம் என்று சொன்னால் முடித்துக் கொடுங்கள். கன்னியிடத்தில் கேளுங்கள், மௌனமாக இருந்தால் முடித்துக் கொடுங்கள். பெண்ணுடைய மாப்பிள்ளையுடைய கட்டாயம் அவர்களுடைய பார்வையும் அவர்கள் பெண்களை தெரிவு செய்கின்ற உரிமையும், அதே போன்று ஆண்களை தெரிவு செய்கின்ற உரிமை பெண்களுக்கும், மாப்பிள்ளை மாறை இந்த நாட்டிலே தெரிவு செய்கின்ற உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கிற போது இப்படிப்பட்ட புத்தளத்தைச் சேர்ந்த ஜுவைரியாவுக்கும் இப்படிப்பட்ட புத்தளத்தை சேர்ந்த வாழைச்சேனை சேர்ந்த ருபைதாவுக்கும் நிச்சயமாக நாம் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. இல்லை என்றால் இப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் இப்படிப்பட்ட முஸ்லிம் தனியார் சட்டத்துக்கும் அல் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எதிராக நீங்கள் கோஷங்கள் எழுப்புவீர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய லானத்தும் இந்த உலகத்தில் மிக விரைவில் உங்களை வந்தடையும் என்பதில் நீங்கள் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஒன்று, நீங்கள் தௌபா செய்து அல்லாஹுவின் பக்கம் மீண்டு கொள்ளுங்கள். அல்லது தெரியாவிட்டால், இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாவிட்டால் வாய்மூடி நீங்கள் மௌனியாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த புத்தளத்தைச் சேர்ந்த வாழைச்சேனையைச் சேர்ந்த அத்துணை சகோதரிகளுக்கும் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. அதே போன்றுதான் அந்த பெண்கள் செயல்பாட்டின் வலையமைப்பின் பிரதிநிதி, நான் சொன்னேனே ஷரின் சரூர் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். அதாவது பதினாறாவது திருத்த சட்டத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் காலி கோடு இந்த இலங்கையிலே இருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். அவர் சொல்லு சொல்லுகின்ற காரணம் ஏனென்றால் காலி கோடு என்பது ஆண்கள் ஆதிக்கத்தை கொண்ட ஒன்றாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஆண்களுக்கு பலதார திருமணத்தை அந்த காலி கோடு கொடுத்திருக்கிறது. அதே போன்றுதான் பெண்கள் விவாகரத்தில் அநீதிகள் நடக்கிறது என்றெல்லாம் அந்த பெண் பேசி, அதற்கு பின்னால் இந்த வாழைச்சேனையைச் சேர்ந்த புத்தளத்தைச் சேர்ந்த இரண்டு புத்துமன்களும் சேர்ந்து அவர்களுக்கு சரியாக உத்வேகம் கொடுப்பதை போல பேசிய வரலாறு நீங்கள் எல்லாம் வீடியோவிலே பார்க்கலாம்.